சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி பரபரப்பை ஏற்படுத்தும் நபர்களில் ஒருவரான பிரியங்கா நேற்று மாலை வெளியிட்ட போஸ்ட் தான் இணையதளத்தில் வேகமாக பரவி வருது. பிரியங்காவிற்கு ஏற்கனவே கடந்த 2016ஆம் ஆண்டு பிரவீன் என்பவரோடு திருமணம் நடைபெற்றது. திருமணத்துக்கு பிறகு சில ஆண்டுகளிலே இவர்களுக்கு கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்தும் ஆனது. சமீபத்தில் தான் பிரியங்காவுக்கு இரண்டாவது திருமணம் விரைவில் நடைபெறும்னு அவருடைய அம்மா அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கு பிறகுதான் பிரியங்கா அவருடைய முதல் கணவரை பிரிந்து விட்டார்ன்றது பலருக்குமே உறுதியாக தெரிய வந்தது. அதே நேரத்தில் பிரியங்கா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல முதல் கணவருடன் எடுத்துக்கொண்ட எல்லா புகைப்படங்களையும் டெலீட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில dj வசின்றவரை இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறாங்க. இவருடைய புகைப்படங்கள் வெளியானதும் ரசிகர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சினிமா மற்றும் சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே சோசியல் மீடியாவில் வசி மற்றும் பிரியங்காவை டேக் செய்து திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில வசி அவர்களுடைய உருவத்தை பார்க்கும்போது வயசானவங்க போல இருக்கிறாங்க அப்படின்றது தான் பலருடைய கருத்தாகவே இருக்குது. ஒயிட் ஹேரோட இருக்கிறத பார்த்ததும் இவங்களுக்கு வயசு அதிகமாக இருக்கும்னு நிறைய பேர் கூறிட்டு வராங்க. அதே நேரத்தில் இப்போ 20 வயசு பசங்களுக்கு கூட வெள்ளை முடி சீக்கிரமாக வருதுன்னு பலரும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. பிரியங்கா மற்றும் வசிக்கு 10 வயது வித்தியாசம்னு சொல்லப்படுது. பிரியங்காவுக்கு இப்போது 32 வயது, அதே மாதிரி வசிக்கு 42 வயதாகுதான். ஏற்கனவே பிரியங்கா சில பேட்டிகளில் தன்னுடைய வாழ்க்கையில நீண்ட நாள் கனவுன்னு சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அதில் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகணும், அதில் நெகட்டிவ் இல்லாமல் வரணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி நடந்தது. அதுபோல் என்னுடைய கணவர் என்ன குழந்தை மாதிரி கொஞ்சணும், எனக்காக மட்டுமே அன்பை செலுத்தணும் அப்படின்ற ஆசை எனக்கு இருக்குதுன்னு பேசியிருந்தாங்க. பிரியங்காவுடைய இரண்டாவது கணவர் அவரை மகிழ்ச்சியாக பார்த்து வருவதா பிரியங்காவுடைய நண்பர்களும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பிரியங்கா வசியுடைய பயணம் ஆரம்பத்தில் 2022 நட்பாக தான் தொடங்கியது. இப்போ காதலிச்சு திருமணமும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமணத்துல நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்துருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் சென்னையில பிரம்மாண்டமா ரிசப்ஷன் நடைபெறும்னு எதிர்பார்க்கலாம். திருமண மேடையில தன்னுடைய அப்பா புகைப்படத்தை வச்சிருந்த ஒரு நிகழ்வு பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே எமோஷ்னலா இருந்தது. கண் கலங்கி அழுத பிரியங்காவுக்கு நெத்தியில முத்தமிட்டு தன்னுடைய ஆறுதலை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை பார்த்து விஜே அர்ச்சனா தன்னுடைய யூடியூப் சேனலை பிரியங்கா அவர்களை ஒரு பேட்டி எடுத்திருப்பாங்க. அதில் பிரியங்காவை பார்த்து ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருப்பாங்க. உருகி உருகி உன்னை லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க, அதுதான் இவங்கன்னு பிரியங்காவுடைய ரசிகர்கள் பலரும் ரொம்பவே சந்தோஷமா இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.